சிந்தாமணி ஸ்டைல் சிக்கன் ட்ரை மிளகாவும் ஆந்திரா ஸ்டைல் ட்ரை கோகோனட்டும் சேர்த்து செஞ்ச இந்த சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாகவும் அருமையாக இருந்தது. இது வித்தியாசமான ஒரு செய்முறையில் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நம்ம தினமும் ஏதாவது ஒரு வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டா அருமை, அதுவும் டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது போல் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. லஞ்சுக்கு நான் சிக்கன் கிரேவியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சாதமும் செஞ்சு சாப்பிட்டோம். அருமையாக இருந்தது. இதுக்கு தேவையானது என்னென்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் முழுசாக எடுத்திருக்கேன். கட் பண்ணி போடுறதில்ல, அரைச்சும் போடலை. நான் வந்து இந்த மசாலா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கல்பாசி, அம்மா அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், சோம்பு எத்தனையுமே தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது வந்து நான் வந்து ஊற வச்சு அரைக்க போகிறேன். ஏன்னா இது வந்து அன்னாசி மொக்கெல்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது ரொம்ப அரைக்கிறதுக்கு மிக்சி ஜார் வந்து சவுண்டு கேட்கும். அதனால் நான் இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சிக்க போகிறேன். அன்னாசி மொக்கு நான் முழுசாக அரைக்கிறதுனால இந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். பூண்டு, இஞ்சி இது மட்டுமே போட்டு நான் அரைச்சிக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து நான் கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக போட போகிறேன். இது வந்து வெங்காய சாம்பார் மாதிரி நான் வெங்காய சிக்கன் தான் இது. இப்போ முதல்ல ஆயில் ஊற்றிட்டு கருவேப்பிலை நம்ம முதல்ல தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை முதல்ல நான் தாளிக்கிறதுனால அது ஒரு வாசனை வரும். இது ஹோட்டல்ஸில் இந்த மாதிரி செய்வாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் நான் கருவேப்பிலையே முதல்லையே தாளிச்சிக்கிறேன். அதோடைய வாசனை வெளியே வந்துடும். அப்போ ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ நான் கொத்தமல்லி தழையும் சேர்த்திட்டேன். கொத்தமல்லி தழை லாஸ்ட்லேயும் சேர்க்க போகிறேன், இப்போவும் சேர்த்திட்டேன். இப்போது நம்ம அரைச்ச விழுது இன்க்ரீடியன்ஸ் அத்தனையுமே இதில் சேர்த்தியாச்சு. இது நல்லா வதங்கின பிறகு நான் வெங்காயம், முழு வெங்காயத்தையும் போட்டு வதக்க போகிறேன். இது வந்து டீப் ஃப்ரை பண்ண முடியாது. ஏன்னா இது டீப் ஃப்ரை ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். இது அரைச்சா தான் டீப் ஃப்ரை பண்ண முடியும். அதனால் இது கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். பிறகு தக்காளி பழம் நான் இதுக்கு சேர்த்திருக்கேன். இது ஆந்திரா ஸ்டைல் சிக்கனுங்கிறதுனால நான் தக்காளி பழம் இது வந்து பெங்களூர்லேயும் இது மாதிரி செய்வாங்க. இது ஆந்திராவில் ட்ரை சிக் ட்ரை கோகோனட் போடுவாங்க. பெங்களூரில் வந்து பச்சையாக தேங்காய் போடுவாங்க. அதனால் நான் அந்த மாதிரி நினச்சி செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இப்போது சிக்கன் அதில் சேர்த்திட்டேன். ஒரு மூணு தடவை சிக்கன் வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்தியாச்சு. மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் விடலாம்.
நல்லா கலந்து விட்டு ரெஸ்ட்டில் விடும்போது நல்லா சிக்கனுக்கு அந்த இதெல்லாம் இந்த மசாலாலாம் ஏறும். இப்போ நான் வரமிளகா போட்டிருக்கேன். இதை ஒரு நாலு வர வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். இந்த சிந்தாமணி ஸ்டைலில் நம்ம வரமிளகா கிள்ளி போடுவோம் இல்லைங்களா, அது போல் நான் இதுக்கு வரமிளகா போட்டிருக்கேன். நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாம். பிறகு நான் திறந்து பார்த்தா எல்லாமே பாருங்கள், தண்ணி எல்லாம் கொதிக்க ஆரம்பித்து எண்ணெய் எல்லாம் மேலே வருது. இப்போ நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இது அரை கிலோ சிக்கன், அதனால் நான் ஒரு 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 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம மிளகாத்தூள் போட்டோன்னு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் வேகிறதுக்காக. பிறகு நான் பாருங்கள் ட்ரை கோகோனட் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நான் அரைச்சிக்க போகிறேன். நல்லா கட் பண்ணி அரைச்சிக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இது தண்ணி கலந்து விட்டுட்டு மூடி வைக்கலாம், வேகட்டும். இப்போ நான் பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது துருவ துருவி செஞ்சதாலும் பரவாயில்ல, ஆனால் இது வந்து கட்டுனா பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு பாருங்கள் இந்த மாதிரி பவுடராக பண்ணியிருக்கேன். நான் இதில் தண்ணி ஊற்றாமல் பவுடராக தான் போட போகிறேன். பவுடராக போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கு நான் கடைசியாக கரம் மசாலா போட்டேன். கடைசியாக ஒரு கரம் மசாலா போட்டால் ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால் நான் கரம் மசாலா கடைசியாக போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம கோகோனட்டு எல்லாம் போட்டிருக்கோம், அதனால் கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி இலகுவாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் நான் சுடு தண்ணி தான் ஊற்றணும். அதனால் சுடு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு மூடி வச்சுட்டு சிம்மில் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. நான் இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அது இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். இதுவும் வேறு விதமாக தான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. அதுவும் நான் எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க சமையல் இன்றைக்கி. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோ கோகோனட்டு சிக்கனோட முடிஞ்சது. அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே விதமாக சாப்பிடாம ஒவ்வொரு ஒரு நாளைக்காவது விதவிதமாக, அதாவது வேறு டேஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.